இது வந்து ராங். இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண பண்ணா என்ன ஆகும்? கட்சி உருப்படுமா? ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலாவை பண்ணா எப்படி இருக்கும்? இவர் சென்டர்ல நிக்கிறார், சார் பக்கத்துல நிக்கிறார். நாளைக்கு இவரே ஹைஜாக் பண்ணிட்டாங்க யாராவது, bjp யோ dmk யோ, அவ்வளவுதான், நீங்க காலி. அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணல, நீங்க எதுக்கு பண்றீங்க? நான் டாக்டர் ராமதாஸ் இதையே தூக்கி வெளில போட்டவன். சிஎம் கேண்டிடேட் அன்புமணினா அன்புமணி மட்டும் தான், அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும். vijay சார்னா vijay சார் தான். நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல, அது பெரிய தப்பு. இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா. பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது. கேடர் பண்ணலாம், ஃபங்க்ஷனரிஸ் பண்ணலாம். தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம். அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது. நீங்க dmk admk எல்லாம் விடுங்க, எடப்பாடி கட்சியில் கூட விட மாட்டாங்க. ஓட்டு யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு, கருணாநிதிக்கு ஓட்டு, அண்ணாக்கு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஓட்டு, உதயநிதிக்கு ஓட்டு. சென்ட்ரல் ஃபோர்ஸ் யாரு? சென்ட்ரல் ஃபேஸ் யாரு? அவங்க நியூட்ரலானவங்களா இருக்கும். ஏன் எடப்பாடி பிசில் அவுட் ஆகி காலி ஆகுறாரு? எவ்வளவு பெரிய முட்டாள் தானே இது. நீங்க யாரு? நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு? உங்களுக்கு எதுக்கு கடா வெட்டுறான்? உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான்? அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, தலைவர் வேஸ்ட் டம்மி, சும்மா ஃபேஸ் வச்சிருக்கிறப்பல இவர் தான் எல்லாம். இது தேராது. இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு, ரெண்டு கூட தேராது. நான் தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு, பவருக்கு. எப்படி எந்த அலையன்ஸ் வருவான்?
ஜான் அவர்கள் சொன்னது உண்மை இல்லைன்னு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரத்தை தாண்டிடுச்சு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிரம்னு வச்சுங்களேன், இருபத்தி நாலு மணி நேரம் ஆக போகுது. அப்போது வந்து ஜான் வந்து இது வரைக்கும் மறுப்பு போடல, இது நான் பேசலை, இது என் ஆடியோ இல்லைன்னு அவர் சொல்லலை. அப்போ அவர் பேசியிருக்கிறார். இப்படி ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தம் எந்த மறுப்பும் இது வரைக்கும் தெரிவிக்கலை. புரியுதுங்களா? அவர் சொல்வது என்னன்னாக்கா, நிஜம் என்பது இங்கே யாருனாக்கா vijay. இவ்வளோ பெரிய கூடாரம், இவ்வளோ பெரிய கூட்டம், யங்ஸ்டர்ஸ் வந்தது ஆனந்திற்காகவா விஜய்க்காகவானா நிச்சயமாக நூறு சதவீதம் விஜய்க்காக தான். அப்போது அந்த நிஜத்தை இந்த நிழல் மறைக்க பார்க்குதுன்னு அவர் சொல்கிறாரு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தலைவருடைய புகைப்படம் தான் பெருசாக இருக்கும். இறந்து போன தலைவருடைய புகைப்படம் தான் சின்னதாகும். காலத்தால் வந்து ஒரு தலைவர் இறந்துட்டாங்கன்னா, இப்போ கலைஞர் இருக்க வரைக்கும் கலைஞர் புகைப்படம் பெருசாக இருந்துச்சு. இப்போ கலைஞர் மறைஞ்சதுக்கு பிறகு ஸ்டாலின் புகைப்படம் பெருசாகவும் உதயநிதி புகைப்படம் அதுக்கு அடுத்தாகவும் கலைஞர் சின்னதாக ஆயிடுச்சு. இப்போ அது போல தான் இருக்கணும். ஆனால் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய புகைப்படம் சின்னதாகவும், இவர் புஸ்ஸி ஆனந்துடைய புகைப்படம் தான் எல்லாத்துலேயும் பெருசாக இருக்குது. இவர் ஒரு புள்ளி வைக்கிறதுனா கூட இவரை தான் முடிவு பண்ணுறாரு, என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு. ஆனால் அவர் சொல்லக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு, ஒருவேளை நாளைக்கு விஜய்க்கு பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்குது, அவர் ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருவார், நம்ம ஆட்சிக்கு பிரச்சனையாக வந்துடும்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்களை விலை கொடுத்து வாங்கினால், அவர் அண்டர்டேக் பண்ணுனா கட்சி அழிஞ்சிரும். அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடைசியாக அது எங்கே போய் நிற்கும்னாக்கா ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு கூட தாண்டாது. நான் வந்து விஜயை கலைஞர் போல, அண்ணா போல, எம்ஜிஆர் போல, ஜெயலலிதா போல இப்படி ஒரு முகமாக கொண்டு வர வேண்டும் என்று உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இங்கே வந்து தன்னை மட்டுமே புஸ்ஸி ஆனந்த் முன்னிலைப்படுத்துகிறார் அப்படின்றாங்க. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து அவருடைய பின்பலம் எங்கே? பாண்டிச்சேரி தான் அவர் பின்பலம். அங்கே தான் நின்று எம்எல்ஏ ஜெயிச்சிங்க. அங்கே நீங்களுடைய எந்த பி பின்பலத்தில், பிஜேபியோட பின்பலத்தில் இருந்திருக்கீங்கன்னு தெரியுது. இங்கே வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இங்கே வந்து இங்கே வந்து ஒரு அரசியலை செய்வதற்கு விஜயை வச்சு நீங்கள் பேர் சம்பாரிச்சுக்கிட்டு விஜயை மழுங்கடிக்கக்கூடிய வேலை செய்கிறீர்கள். நாளைக்கு அவர் சொல்கிற குற்றச்சாட்டு, ஒருவேளை பிஜேபியோ அல்லது திமுகவோ ஒரு ஐயாயிரம் கோடியே கொடுக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஆட்சியை பறிப்பு பொழுது ஐயாயிரம் கோடின்றது அவங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. யோசிச்சு பாருங்கள், ஒரு ஐயாயிரம் கோடி இப்போது விஜய் வந்து நாளைக்கு நம்மளுடைய ஆட்சியை பறிச்சிடுவார்னும் பொழுது திமுக ஐயாயிரம் கோடி பெரிய விஷயம் கிடையாது, பிஜேபிக்கு ஐயாயிரம் கோடி பெருசு கிடையாது. யார் வேணாலும் அவர் சொல்கிற குற்றச்சாட்டு பிஜேபியோ திமுகவோ விஜய் இவரை புஸ்ஸி ஆனந்தை வந்து தன்வசப்படுத்தி விட்டால் என்ன ஆகும்? கட்சி அழிஞ்சு விஜயோடைய எதிர்காலமும் அரசியல் எதிர்காலமும் சுத்தமாக முடிஞ்சிடும். அப்போ அது இல்லாமல் பார்த்துக்கணுன்ற மாதிரியான விஷயத்த அவர் பதிவு பண்ணுறாரு. ஆனால் இந்த ஆடியோவை வெளியிட்டது யார்?
ஆமாம் சார், ரெண்டு பேர் பேசியிருந்தாங்கன்னா ஒன்றா புஸ்ஸி ஆனந்த் இல்லை இவர்.
ரெண்டு பேர் பேசினாக்கா இன்னொருத்தர் பேசினது இல்லை, இன்னொருத்தர் பேசின ஆடியோவே போடலை, வெறும் ஜான் பேசினது மட்டும்தான் இருக்குது.
ஆ
அப்போது சம்மந்தப்பட்ட தாவேக்காவை சார்ந்த நிர்வாகிகளே வெறுப்பின் உச்சத்துலேருந்து ஆடியோ வெளியிட்டாங்களா? இல்லை ஆடியோ வெளியிடுதுன்னா இப்போ திமுக ரொம்ப அதான சமீப காலம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறது, ஃபோனை கையகப்படுத்துறது, அப்புறம் திமுக தான் ஆடியோ வெளியிடுதுன்னு சொல்லி சீமான்லேருந்து எல்லாரும் குற்றச்சாட்டு சொல்கிறாங்களா, அதுபோல் வந்து திமுக தரப்பில் வெளியிடப்பட்டதா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் திமுக தரப்பில் இதை செய்வதற்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இதை செஞ்சு விஜய் அலர்ட் பண்ணிட்டா விஜய் அலர்ட் ஆயிடுவார். அப்போ அது யார் செஞ்சுருக்கணும்? அந்த கட்சியை சார்ந்த நபர்களே செய்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து இன்றைக்கி வெளிக்கொண்டு வந்திருக்காருன்னும் பொழுது விஜய் இதை கூர்ந்து கவனிக்கணும். நீங்கள் அடுத்த மாதம் வந்துனாங்க ஒரு வருஷம் ஆக போகுது கட்சி. அப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு அடுத்தபடியாக ஒரு அடுத்த மேல்மட்ட நிர்வாகிகள் ஒரு அஞ்சு பேரோ ஒரு பத்து பேரோ வந்து நேரடியாக உங்களை சந்தித்து இருக்கக்கூடிய கல யதார்த்தத்தையும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்க பிரச்சனை சார் இது தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பிரச்சனையை ஆனந்த் ஒருவரே எல்லாத்தையும் கவனித்து உங்கள்கிட்ட சொல்லிட முடியுமா? அப்போ அதுக்கு அடுத்த மேல்மட்ட நிர்வாகிகளை போட வேண்டிய கடமையும் பொறுப்பு உங்களுக்கு இருக்குங்களா? அதை நீங்கள் விட்டுட்டு இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, அந்த சினிமா படப்பிடிப்பு முடிச்சுட்டு ஃபுல் பிளஸ்டாக வரலான்றதுக்குள்ளே இங்கே கட்சியை முடிச்சு விட்டாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் வந்து ஒரு சலிப்பு தட்டி போயிடுச்சுனாக்கா நாளைக்கு இந்த தொண்டர்கள் ஒரு ஒரு சலிப்பின் தன்மையில் வேறு ஒரு நபரை கொண்டு வந்து திமுக உள்ளே இறக்குதுன்னு வச்சுங்க. அவங்க சப்போர்ட் பண்ணி அவங்க சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லாமல் எப்படி விஜய் உள்ளே இறக்குனாங்களோ அது போல் வேறு ஒரு நடிகரையோ வேறு ஒரு முக்கியமான நபர்களையோ உள்ளே இறக்கும் பொழுது உங்கள்கிட்ட வந்த கூடாரம் பாதி அங்கே போகும். அப்போ இதெல்லாமே உங்களுக்கான ஒரு பின்னடைவை ஏற்படணும் பொழுது இதை சீக்கிரம் பேசி சரி செய்யணும். இதை சரி செய்யாமல் இப்படி போனால் உங்கள் கட்சிக்கு அது நல்லதாக முடியாது. நாளைக்கு வந்து பழையபடி திமுகவே ஆட்சியில் வந்து உட்காந்துக்கிட்டு எல்லா அதிகாரத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியும். நீங்கள் வழக்கம் போல் வந்து அப்புறம் கத்திக்கிட்டே இல்லை ஒரு ட்விட்டர்லேருந்து ஒரு லெட்டர் வெளியிட்டு உட்கார வேண்டியதான்.
இவ்வளோ பிரச்சனை இருந்துமே விஜய் அவர்கள் ஏன் சார் புஸ்ஸி ஆனந்த் அந்தளவுக்கு நம்புறாரு? ஏன் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் கூட வந்து புஸ்ஸி ஆனந்தை நம்பக்கூடாது, அவர் ரொம்ப டேஞ்சரான ஆளுன்னு சொல்லியுமே ஏன் விஜய் அவர்கள் அவரை மட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்புறாரு? என்ன?
அந்த ரகசியம் அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அந்த ரகசியத்துக்குள்ளே நம்ம போகவே முடியாது. ஏன்னா அது உள்ளே என்ன சூட்சமம் இருக்குது, எதனால் என்னன்றது நமக்கு தெரியாது. இப்போ இந்த சூட்சமம்லாம் தேவையில்லை. ஒரு அரசியல் தலைவன் என்பவன் தலைவனாக இருக்கணும்.
புரியுதுங்களா? தன் தொண்டனை கைது பண்ணிட்டு விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறவன் தலைவனாக இருக்க முடியாது. அரசியலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம்னா நம்ம கைதாயிருவோம், நம்ம வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தொண்டனாகவும் இருக்க முடியாது. அப்போ இந்த கலை யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் அரசியலுக்குள்ளே வந்து பயணப்படணுமே தவிர இந்த அரசியல் பயணத்திற்குள்ளே எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாவட்ட செயலாளர் போட்ட பிறகு மிகப்பெரிய சலசலப்பு, அதில் பாதி பேர் வெளியில் போவாங்க, பாதி பேர் விலைக்கு வாங்குவாங்க. அந்த கட்டமைப்பை உருவாக்கி ஸ்ட்ராங் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு எலெக்ஷனை சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும் பொழுது சில வேலைகள்லாம் செய்வதற்கான துரிதமான வேலை செய்யணும். நம்ம ரோட்டில் வரோம், மாசா க்ரௌடு வருதுன்றதுக்காக மட்டுமே வந்து நீங்கள் எலெக்ஷன் கிடையாது. களம், இங்கே களம் என்பது வேறு, க்ரௌடு என்பது வேறு. எலெக்ஷன் வரும்பொழுது அங்கே நிகழக்கூடிய அங்கே களப்பணிகளாக இருக்கட்டும், அது எல்லாமே என்டையர்லி அப்படியே நேருக்கு மாறாக இருக்கும். ஆனால் களத்தை நம்ம பதினஞ்சு வருஷமாக நம்ம பார்க்குறோம். அப்படின்னும் பொழுது யதார்த்த அரசியலை புரிந்து கொண்டு களப்பணியை செய்வதற்கான வேலை செய்வதற்குரிய வேலையையும் கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலையும் vijay பார்க்கணும். பார்க்கல அப்படின்னாக்கா இது நாளைக்கு உங்களுக்கான ஒரு பெரிய தலைவலியாக போகும். பழக்கம் போல் திமுக வந்து உட்காந்துக்கும்.